வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் YouTube Pandi channel. நம்ம இந்த வீடியோவில் சிராவயல் மஞ்சுவிரட்டுக்கு போயிருந்தோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிராவயல் அப்படின்ற கிராமத்தில் பொங்கல் முடிஞ்சு மூணாவது நாள் வருஷம் வருஷம் வந்து மஞ்சுவிரட்டு நடக்கும். இந்த மஞ்சுவிரட்டுக்கு நம்ம இந்த வருஷம் போயிருந்தோம். அங்கே கூட்டம் எப்படி இருந்தது, மஞ்சுவிரட்டு எப்படி நடத்துனாங்க, அந்த சிராவயல் மஞ்சுவிரட்டை பற்றின வரலாறு என்ன அப்படின்றத முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்புகிறேன். சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். வாங்க, சிராவயல் மஞ்சுவிரட்டு எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு விர்ச்சுவலாக உங்களுக்கு சிராவயல் மஞ்சுவிரட்டு காமிக்கிறேன். வாங்க போகலாம். பொங்கல் அன்னைக்கு என்னுடைய சொந்த ஊரான மருதமணிக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சுட்டு அன்னைக்கு சிராவயல் பொட்டலில் என்னென்ன மாதிரிலாம் இருக்குது, கேலரிலாம் கட்டுறதுக்கான வேலைகள்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்க்க வந்தேன். பார்த்துட்டு அங்கே வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு பெர்மிஷன் வாங்குறதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே விஓ நான் பெர்மிஷன் வாங்குறதுக்கு போய் கேட்டுட்டு என்னோடய ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டு வந்தேன் நான். ஏன்னா அடுத்த நாள் நம்ம சீக்கிரம் வந்தோம்னா தான் கேலரி மேலே நின்று நம்ம மாடுலாம் வர்றதை பார்க்க முடியும். என்னோடய ஃப்ரெண்டும் கூட வரேன்னு சொல்லியிருந்தான். அதனால் நாங்கள் அங்கே போயிருந்தோம். மஞ்சள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் சீக்கிரமாகவே ஒரு 6:30 7 மணிக்கெலாம் வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. சிவகங்கை மாவட்ட பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர் பக்கத்தில் தான் வந்து சிராவயல் அப்படின்றது இருக்குது. இங்கே சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கட்டும், ஊரில் இருந்து ஏகப்பட்ட பேர் வருவாங்க இந்த மஞ்சள் பார்க்குறதுக்கு. இந்த தடவை மழை பெஞ்சதில் சுற்றி இருக்க கம்மாய்கள் எல்லாமே நிரம்பி இருந்தது அப்படின்றதுனால சிராவயல் பொட்டலில் மட்டும்தான் வந்து மாடு அவுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயம் இருக்குது. இந்த பொட்டலை பொறுத்த வரைக்கும் கட்டு மாடு, அதுக்கப்புறம் தொழு மாடு அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. தொழு மாடை வந்து இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்க, ஜல்லிக்கட்டாக மாற்றி ஒரு 10-15 வருஷம் ஆகுது. கட்டு மாடு வந்து அவுக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து மாடை கொண்டு வந்து அவங்கவுங்க அவுத்து விட்டு மாடை பிடிச்சிட்டு போகிறதுன்ற மாதிரி ஒரு நடைமுறையில் இருக்குது. இந்த டைமும் அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு. பட் மாடை அவுத்தக்கூடாதுன்னு மைக்கெல்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் கட்டு மாடு கொண்டு வந்தவங்க வந்து எல்லாருமே அவுத்து விட்டாங்க. கட்டு மாடுன்றது என்ன அப்படின்னா, நம்ம மாடை வீட்டிலேருந்து கொண்டுட்டு வந்து அந்த கிரவுண்டில் ஏதோ ஒரு இடத்துல அவுத்து விட்ருவாங்க. கூட்டத்துக்குள்ளே அந்த மாடு பூந்து பூந்து ஓடும். நடுவில் இருக்கக்கூடிய மாடுபிடி வீரர்கள் அந்த மாடை பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாடு அப்படியே ஓடி போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடும். இல்லாட்டா எங்கேயாவது நிற்கி நம்ம போய் பிடிச்சிட்டு வரணும். அந்த மாதிரி தான் தொழு மாடு அப்படின்றது. இங்கே வந்து மாட்டு தொழுவம் இருக்கும். அங்கே வந்து நம்ம பேர் கொடுத்துட்டு நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒன் பை ஒன்னாக மாடை வந்து அந்த வாடியிலேருந்து அவுத்து விடுவாங்க. அந்த தொழு மாடை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு மாதிரி கான்செப்டாக மாற்றிட்டாங்க. அதாவது அந்த தொழு அந்த வாடி இருக்கு இல்லையா, வாடியிலேருந்து ரெண்டு பக்கமும் அப்படியே ரேம்ப் மாதிரி கட்டி அப்படியே கம்பு கட்டி ஒரு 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 கொஞ்சம் நீளத்துக்கு ஒரு 200 மீட்டர் நீளத்துக்கு மாடு ஓடுறதுக்கான இடம்லாம் வந்து இது பண்ணி அதை ஜல்லிக்கட்டு மாதிரி இது பண்ணிட்டாங்க. அந்த ஜல்லிக்கட்டு நடக்கிற நிகழ்வு தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தடவை ஜல்லிக்கட்டில் வந்து மாடுகள் வந்து நிறையா வரல, ஆனால் கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்தது. நின்று பார்த்தோம்னா மேலே இருந்து பார்த்தோம்னா வெறும் தலை மட்டும்தான் தெரியும், தரையோ மண்ணோ தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. மாடு வந்து நிறையா வந்துருந்துச்சு. மாடுபிடி வீரர்கள் ஒரு 3 பேட்சாக வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து எல்லோ கலர் டிஷர்ட் கொடுத்து நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதை வந்தோடனே மெடிக்கல் டெஸ்ட்லாம் நடந்தது. எல்லாரையும் உட்கார வச்சு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாருக்கும் நம்பர் கொடுத்துட்டாங்க.
வந்திருக்கவங்க யார் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்காங்களா, உடம்பு வந்து எப்படி இருக்குது, ப்ரெஷர் எப்படி இருக்குது எல்லாமே செக் பண்ணி மெடிக்கல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ அலோவ் பண்ணாங்க. மேலே இருக்க கேலரியில் வந்து இந்த பத்திரிக்கைக்காரங்களாம் வீடியோ எடுப்பாங்க இல்லையா, அங்கே வந்து நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி விவோட்டையும் ஊரில் இருக்கவங்கள்ட்டையும் நான் கேட்டு பெர்மிஷன் வாங்கியிருந்தேன் நான். அதன்படி என் ஃப்ரெண்டும் கூட வந்தாப்புல, அவரையும் கூப்பிட்டு போனேன். இல்லைன்னா நான் எப்போதும் பைக் எடுத்துகிட்டு போய் பொட்டலுக்குள்ளே அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பேன். அங்கே இருக்கக்கூடிய கட்டுமாடெலாம் அவுத்துடுவாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடுவேன். பட் அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு அப்படின்றவங்கள ஃப்ரெண்டை வந்து ரிஸ்கில் கூப்பிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேலே இருக்க கேலரியிலேருந்து நான் உட்காந்து பார்த்தேன். நான் மேலேருந்து பார்க்கும்போது சூப்பராக தான் இருந்துச்சு. இந்த வருஷம் நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, என்னோடய ஆஃபீஸில் இருக்க நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு வேன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். வேன் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாருமே குரூப்பாக வந்து வேன் மேலே ஏறி உட்காந்து நம்ம சாப்பாடு, கறி சாப்பாடு எல்லாத்தையும் சமைச்சு எடுத்து வேனில் வச்சுக்க வேண்டியது. கரும்பு, தண்ணி கேன் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடலாம். போயிட்டு அங்கே அந்த பொட்டல் வந்து ரொம்ப பெரிய பொட்டல் இருந்தது. அந்த பொட்டலுக்குள்ளே வந்து வேனை வந்து மூவ்மெண்ட்லேயே அப்படி வச்சுருந்து நிறைய கட்டுமாடுகள் பார்க்கலாம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். கூட்டத்தோட கூடமாக ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். பட் வந்து கடைசி நேரத்தில் பிளான் கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்றனால என்னோட ஒரு ஃப்ரெண்டு மட்டும் வந்தான். அதனால் ஓகே, இங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டில் உட்காந்து பார்த்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் நான். நெக்ஸ்ட் இயர் வந்து நான் உள்ளே இருக்கக்கூடிய கட்டுமாடுலாம் எப்படி அவுக்குறாங்கன்ற மாதிரி உள்ள பொட்டலுக்குள்ளேயே வந்து ரவுண்ட் அடித்து நான் வீடியோ எடுத்து போட பார்க்குறேன் நான். இல்லை அப்படின்னா அடுத்து நிறையா மஞ்சள் நடக்குது. கண்டிப்பட்டி மஞ்சள் இருக்குது, அரளிப்பாறை மஞ்சள் இருக்குது, சூரக்குடி மஞ்சள் நிறையா இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா கூட நம்ம எடுத்து போட்டலாம், பாருங்கள் நீங்கள். இந்த டைம் வந்து நாங்கள் அந்த ஜல்லிக்கட்டு பார்த்தது ரொம்ப செமையாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப த்ரில்லாக இருக்கும். மஞ்சள் ரோட்டாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், அது பார்க்குற சந்தோஷமே வேறு. ஆமாம், இந்த 5ஆம் நம்பர் டீஷர்ட் வந்து செம்மையாக மாடு பிடிச்சிருந்தாப்புல. ஒரு 2-3 மாடு பிடிச்சிருப்பாரு. டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, ஒரு மாடை பிடிச்சிட்டு நடந்து வரும்போது மயங்கிற மாதிரி டக்குன்னு கீழே விழுந்தாப்புல. ஒரு 10 செகண்ட் இருக்கும். பசங்கள்லாம் கண்ணத்தை தட்டினாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு முடிச்சிட்டாப்புல. சரி, அவரை வந்து மெடிக்கல் செக்கப் கூட்டு போங்க அப்படின்னு கமெண்ட்ரி பண்ணியிருந்தார்ல திண்டுக்கல் சரவணன் அண்ணே, அவர் சொன்னாப்புல டக்குன்னு கூட்டு போகும்போது ஏங்க என்னை கூட்டு போகிறீங்க, நான் மாடு பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணியிருந்தாப்புல. பட் அவர் வந்து டக்குன்னு ஒரு மாதிரி உடம்பு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவர் செக்கப் பண்ணியிருக்கணும். பட் இருந்தாலும் அவர் விடலை. என்னங்க நம்மளை வந்து அப்படியே விட்டு அனுப்பிச்சிடுவாங்களோ, மறுபடியும் மாடு பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, அவர் திரும்ப உள்ளே வந்துட்டார். ஆனால் அவர் தான் வந்து நல்லா மாடு பிடிச்சாப்புல. எனக்கு தெரிஞ்ச ஒரு 8-9 மாடு பிடிச்சிருப்பாப்புல. அதுக்கப்புறம் ரெண்டாவது பேட்சுக்கு அவர் நின்னார். கமிட்டியில் வந்து மாடு நல்லா பிடிச்சாங்கன்னா அடுத்து கன்னி பண்ண சொல்லுவாங்க பிடிக்க சொல்லி, அந்த மாதிரி அவர் நின்னாப்புல.
ஒரு எம்பி வழங்க ஒரு அண்டா ஒரு சேரு. ஏய் தம்பி, மாடு பிடிமாடு, மாடு பிடிமாடு. ஏய் தம்பி, ஏய் காட்டாசி மகேந்திரன் ஒரு
இப்போ ரீசெண்டாக ஜல்லிக்கட்டுலாம் வந்து டிவியில் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்றனால அந்த ஜல்லிக்கட்டில் வீடியோலாம் நிறையா எடுப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சின்ன பசங்க வந்து நிறையா வந்து ஆக்ஷனை போடுறாங்க. இப்போ இந்த ஜல்லிக்கட்டுலேயே 2-3 பேர் இந்த மாதிரி வந்தாங்க. வந்துட்டு தவிக்கிட்டு துண்டை எடுத்து கழட்டி சுற்றிக்கிட்டு இருக்காங்களா. இவங்க வந்துட்டு இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் அது வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆயிடுது, இவங்க ஃபேமஸ் ஆயிடுறாங்க. ஸோ அதுக்காகவே வந்து இந்த மாதிரி பண்ணுற மாதிரி தெரியுது எனக்கு. இந்த மஞ்சள் இந்த ஜல்லிக்கட்டுலேயே வந்து ஒரு 3 பேர் இந்த மாதிரி இருந்தாங்க. நாங்கள் பார்த்தோம், செம காமெடியாக இருந்துச்சு.
ஆஹா, ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட, நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர். ஒண்ணு ஒண்ணு, விட்டா தம்பி, விட்டா தம்பி. ரெண்டு ரெண்டு, விட்டாத. மூணு மூணு, மாடு மாடு சூப்பரா. வாடா வாடா சிங்கம், வாடா சிங்கம். என்ன மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டாத தம்பி, விட்டாத. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்குமே பிரைஸ் இல்ல. விட்டா தம்பி, விட்டாத. மாடு அஞ்சாம் நம்பர் கூட்டி போங்க. ஒரு அண்ணா. Super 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 super. விட்டா தம்பி, தம்பி விட்டாத. அருமை, விட்டா தம்பி. மாடு மாடு அப்படி மாடு. கார்த்திக் செல்வ எம்பி வழங்க ஒரு அண்டா. Super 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 super. ஆயிரா ஆயிரா. விடல, அவனே விடல விடல விடல. நல்ல முயற்சி. அருமா பிடிச்சா, அருமா பிடிச்சா. சூப்பர். மாடு பிடி மாடு. ஆனா பழனிசாமி மாடு கொடுத்துடலாம். சைக்கிள் கொடுக்குறோம், பீரோ கொடுக்குறோம், கிரைண்டர் கொடுக்குறோம், மிக்சி கொடுக்குறோம், அண்டா கொடுக்குறோம், கரண்ட் கொடுக்குறோம். விட்டா தம்பி, மிக்சி மிக்சி தம்பி விட்டாங்க. மாடு பிடி மாடு.
தெரியாதவங்களாம் சொல்லிக்கிறேன் நான். இந்த ஜல்லிக்கட்டில் வந்து எப்படின்னா மாடு வந்து திமிலை வந்து ஒரு ஆள் தான் பிடிக்கணும். வாழை பிடிக்கக்கூடாது, கொம்பை பிடிக்கக்கூடாது, எதையுமே பிடிக்கக்கூடாது. திமிலை மட்டும் தான் பிடிக்கணும். திமிலை பிடிச்சிட்டு ஒரு கயிறு மாதிரி கட்டியிருப்பாங்க அந்த ரேம்புக்கு முன்னாடி. அந்த கயிறை தாண்டி போயிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். அப்படி இல்லாட்டினா மாடை சுற்றிக்கிட்டே 3 வருஷம் சுற்றணும். சுற்றிட்டா நம்ம ஜெயிச்சிட்டோம். அப்படி இல்லைன்னா மாடு ஜெயிச்சிச்சு. இதுதான் ரூல்ஸு. இதை வச்சு தான் வந்து ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க. மாடு ஜெயிச்சிச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பார்க்குறவங்களுக்கு சில பேர் கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபார்முலா மாடு பிடிக்கிறத பொறுத்த வரைக்கும். மற்றபடி எதுவும் ஹார்ம்ஃபுல்லாக எதுவும் பண்ணக்கூடாது. பண்ணோம்னா நம்மளை தூக்கி வெளில போட்டுருவாங்க. அதையும் மீறி ரொம்ப ஓவராக பண்ணோம் அப்படின்னா நம்ம மேலே கேஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்டாக தான் நடந்துகிட்டு இருக்குது. நான் 11th படிக்கும்போது வந்து நான் அந்த மஞ்சள் வந்து நேராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் ஊரில் வந்து இந்த மெயின் ரோட்டு ஓரத்தில் ஏதாவது தெரிஞ்சவங்க வீட்டில் உட்காந்துருப்போம். கரும்பை கையில் கொடுத்து உட்கார வச்சுருவாங்க. மாடெல்லாம் பிடிச்சிட்டு போவாங்களா வண்டியில் எடுத்துகிட்டு போவாங்க, நடந்து போவாங்க. அதெல்லாம் காமிச்சிட்டு இதுதான் வந்து மஞ்சள் ரோட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்களை காமிப்பாங்க. எனக்கு பட்டோலில் போய் மஞ்சள் ரோட்டு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. 11th படிக்கும்போது தான் ஃபஸ்ட் டைம் போனேன். ஃபஸ்ட் டைம் போகும்போது என்னை மாடு வந்து வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அப்படி சிலுப்பி விட்டுருச்சு. நான் நம்ம நிற்கிறது தெரியல, மாடு வந்தால் படுக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியாது. அப்போ சிலுப்பி விட்டுனா என்ன பண்ணிடுச்சு, பக்கத்தில் அந்த கருவ முள்ளெலாம் குமிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிடுறாங்க. அப்போல்லாம் அப்படின்னா கருவ மரம் வளர்ந்துருக்கும், அதை வெட்டி ஒரு வாரம் குமிச்சு வச்சிருப்பாங்க. அது மேலே தூக்கி போட்டுருச்சு. முதுகில் ஃபுல்லாக முள்ளு குத்திருச்சு. அது வந்து வலி போகிறதுக்கே வந்து எனக்கு ஒரு 4-5 நாள் ஆச்சு. டெய்லி தூங்கும் போது எனக்கு அப்படியே கண்ணில் தனியாக வந்து விட்டுருக்கும். பயங்கர பெயினாக இருக்கும். வீட்லேயும் சொல்ல முடியாது, சொன்னால் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் 2 வருஷம் நான் போகல. அதுக்கப்புறம் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது பசங்களோட போனேன் நான். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் தொடர்ந்து போனேன். அப்புறம் சென்னை போயிட்டதுனால அதுக்கப்புறம் வேலைக்கு போனதுக்கப்புறம் எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ பொங்கலுக்கு வந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மஞ்சுவிரட்டு போயிடுவேன். சிராவயல் மஞ்சுவிரட்டுக்கு போயிடுவேன் நான்.
அமைச்சர் KR பெரிய பணம் ஒரு பட்டு சேலை பரிசு மேல கொட்டுது. விட்டாதா விட்டாதா. ஆறுமா மாடு வெட்டி விட்டுறது. மாடு தூக்கி போட்டு முடிச்சுட்டு ஓடா. கை கை ஆத்தார வெடி குட்டி காமிக்கிறானா?
முடிஞ்சா நீ ஓட்டு முன்னேற மாட்டை வாடி வர சொல்றப்ப அப்பதான் மாட்டை பார்க்க முடியும். ஆறுமடா விட்றா தம்பி. சூப்பர். ரெண்டாம் நம்பர் ஆறுமா படி ரெண்டு போத்துறான். தூக்கி போட்டு முடிச்சு விட்டு போயிடுச்சு. மாடு வெட்டி விட்டது. கே வளம்பட்டி பிடிச்சா அண்டா. மாடு ஒரு அண்டா ஒரு சேலை. ஆறுமா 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 ஆறுமே. ஏ தம்பி அங்கே பிடிக்க மாடு வெற்றி விடுறது விட்டு. ஏ விட்டுற மாட்டா. எங்க போய் பிடிக்கிற மாட்டை? கையை எங்க போய் சேர்க்கிற? நீ விட்டு வரு. மாடு பரிசு விட்டுடுங்க. எங்க கை சேர்க்கிற? கட்டு இங்கே விட்டு. டை டை ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட. 16 16 10 தர்மராஜ் அந்த மாடு மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பா வந்து கரண்ட் இருக்கு. ஆயிரா தாய் சூப்பரா சூப்பர் மாடு அருமை மாடா.
மாடு பிடிக்கிறவங்க வந்து பேட்ச் பேட்சாக பிரித்து வச்சுருப்பாங்க. ஒரு 150 பேர் 200 பேர் வந்துருப்பாங்க மாடு பிடிக்கிறதுக்கு. ஸோ 50 பேர் 40 பேர்னு சொல்லிட்டு பேட்சாக பிரித்து வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து ஒரு மணி நேரம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ரெண்டாவது பேட்சை வந்து உள்ளே அனுப்பிட்டு ஃபஸ்ட் பேட்ச் வெளியே அனுப்பியிருப்பாங்க.
16 அவங்க சொன்னா நான் கொடுக்குறேன்.
அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து வெளியில் அனுப்பும்போது 16 நம்பர் போட்டு டிஷர்ட் போட்டு அண்ணன் இருந்தார். விருமாண்டி மீஸ் வச்சுருந்தாப்புல அவர். அவர் வந்து அமைச்சருக்கு வந்து சொந்தக்காரன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சவர் போல். அமைச்சர் என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த 16 நம்பர் மட்டும் நிற்க வைங்க, மற்ற எல்லாரையும் அனுப்பிச்சி விடுங்க. மாடு நிறையா பிடிச்ச 3 பேர், அதுக்கப்புறம் இந்த 16 நம்பர் நிற்க சொன்னார். என்ன காரணம் அப்படின்னா, அவன் வந்து மாடு பிடிக்க வந்துட்டாப்புல, ஒரு மாடை கூட தொட்டு கூட நான் பார்க்கல, அதனால் அவர் மாடு பிடிச்சதுக்கப்புறம் போட்டோம், எனக்காக பெர்மிஷன் கொடுங்க, அவர் உள்ளே இருக்கட்டும்னு சொல்லி சொன்னார். கமெண்ட்ரி பண்ணவர் என்ன சொன்னார்னா, என்னையா அவனுக்கு பெரிய ரெக்கமெண்டேஷனாக இருக்குது, ஒரு மாடு பிடி அப்படின்னு சொன்னார். ரொம்ப நேரமாக ஒரு மாடு பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அமைச்சர் என்ன சொல்லிட்டாரு, யோ 16 நம்பர் மாடை தொட்டா 1000 ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கூட்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே செம்ம கற்று கத்துனாங்க, யோ இப்போ தொடுறா தொட்டு 1000 ரூபா வாங்கிடா அப்படின்ட்டு. அது ஒரு மாதிரி காமெடியாக இருந்துச்சு. ரொம்ப நேரமாகவே ஒரு மணி நேரமாக அப்படியே பேசிக்கிட்டே இருந்தாங்க. 16 நம்பர் தொடுறா அப்படின்னு தெரியாமல் என்ன பண்ணிடுச்சு, ஒரு கை வந்து மாடு மேலே பட்டுச்சு போல். அவருக்கு தொட்டுட்டே அப்படின்னு சொன்னார். யோ உன்னையே அறியாமல் தொட்ட, நீ ஏன் வந்து முன்னாடி தொடணும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஜல்லிக்கட்டில் நடக்கும், ஃபன்னியாக சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் அவர் வந்து மாடு பிடிக்கல, நல்ல வேளை. இவங்க சொல்கிறாங்கன்றக்காண்டி அவர் தைரியமெல்லாம் போய் மாடு பிடிச்சாருன்னா அவ்வளோதான், காயம்தான் ஏற்படும். பட் இருந்தாலும் அந்த விஷயம் வந்து ரொம்ப ஃபன்னியாக இருந்துச்சு.
ஏய் தெற்கு சீமை அழகுடா அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். புரோசா மாடு குடும்பம் பாப்போம். கே பெரிய பெரிய வந்து ஒரு குக்கர் மாடு பேசுறது.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, 16 நம்பர் போட்டிருக்கு பாருங்கள், அந்த அண்ணன் தான். இப்போ திரும்ப வர பாருங்களேன், மீசை சூப்பராக வச்சுருப்பார், நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் அன்பு ஒரு சேலை. அழகா
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது மஞ்சுவிரட்டுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்த வரைக்கும் கோபி சுதாகர் வந்து வந்திருந்தாங்க. ஒரு டெம்போ வேனில் வந்திருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். நான் ரிட்டர்ன் போகும்போது நான் பார்த்தேன். ஏன்னா அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி வருவாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ கோபி சுதாகர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபேமஸானவங்க யாரும் நான் பார்க்கல. பட்டு இந்த டைம் வந்து நாங்கள் மேலே கேலரியில் இருந்தேன் அப்படின்றனால யாரையும் நான் கவர் பண்ண முடியல. பட்டு மேலே வந்து மாடை மட்டும் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டேன். வீட்டுக்கு ரிட்டர்ன் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு போதும் போதுன்னு ஆயிடுச்சு. ஏன்னா வண்டி வந்து அப்படியே பிளாக் ஆயிடுச்சு எல்லா பக்கமும். அப்படியே என்ன பண்ணேன், சிராவயல் புதூருக்குள்ளே போயிட்டு குன்னக்குடி வழியாக ரூட் எடுத்து அங்கே போயிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போனோம். நாங்கள் மற்ற இடத்துக்கு போனோம்னா, மற்ற சைடு போனோம்னா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றனால, இன்னொன்று மாடு நிறையா குறுக்க மறுக்க வரும் அப்படின்றனால இந்த ரூட்டை பிடிச்சி அப்படின்னு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க.
மாடு விட்டா தம்பி.
கட்டுறா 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 தம்பி, கட்டுறா கட்டுறா, விட்டுறாத விட்டுறாத, கட்டு.
வெளியில போய் சொல்றேன். 2 3 4 மாடு குடி மாடு மருது நினைவாக விஜய் ஒரு டிவி, ஒரு டிவி, டிவி, டிவி. மாண்புமிகு அமைச்சர் கே.ஆர். பெரியப்பன்.
இந்த டைம் மஞ்சூட்டில் வந்து நிறைய பேர் நான் மீட் பண்ண முடிஞ்சது. நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த இடத்துல வந்து நிறையா பத்திரிகைக்காரங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமுக்கு ரீல்ஸ் வீடியோ போடுவாங்கள்ல, அந்த பசங்க நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்துருந்தா அவங்க வந்து கேமராவில் ப்ரொஃபஷனல் கேமரா எடுத்து வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறைய பேர் கேமரா வச்சுருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்த நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இந்த பொங்கலோட நான் வந்து 1 இயர் ஆயிடுச்சு சேனல் ஓப்பன் பண்ணி. ஸோ 3000 சப்ஸ்கிரைபர் வந்து நெருங்க போகுது. இந்த வருஷம் வந்து ஒரு 1 lakh வரும் அப்படின்னு நம்புகிறேன். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக முடியும். ரொம்ப thank you.